Hello friends, welcome back to Sreema's Kitchen. இன்றைக்கி நம்ம கொய்யா பழத்தோடைய நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கொய்யா பழத்தில் விட்டமின் சியும் நார்ச்சத்தும் பொட்டாசியம் மற்றும் லைகோபின் போன்ற சத்துக்கள் நிறைந்து இருக்குதுங்க. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு அதிகமாக நமக்கு பயன்படுது. செரிமானத்தை மேம்படுத்துகிறது, மலச்சிக்கலை போக்குகிறது, சுவாச குழாய் பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகுதுங்க. இது மட்டும் இல்லை, கொய்யா பழத்தை வந்து பலரும் வந்து நம்ம காயாக இருக்கும்போது தான் சாப்பிட்றோம், பழுத்த பழமான பிறகும் சாப்பிட்றோம். ஆனாலும் டயட்டில் நம்ம கொய்யா பழத்தை எடுத்துக்கிறது இல்லை. நம்ம டயட்டில் இருக்கிறவங்க கொய்யா பழத்தை எடுத்துக்கிட்டால் இது சிறந்த எடை வந்து இழப்புக்கு உதவுதுங்க. அது மட்டும் இல்லை, தினமும் கொய்யா பழம் சாப்பிடுவதால் என்னென்ன பலன் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். கொய்யா பழத்தில் ஒரு விட்டமின் சி நிறைய இருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு இயற்கையாகவே நமக்கு உருவாக்கி தருதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி கொலாஜன் உற்பத்தியை வந்து அதிகரிக்கிறதுங்க. சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் இந்த கொய்யாப்பழம் பயன்படுது. அது மட்டும் இல்லை, சரும கொய்யா நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் செரிமானத்தை மேம்படுத்தவும் உதவுதுங்க. இந்த மாதிரி நிறைய நமக்கு நன்மைகளை தரக்கூடிய கொய்யா பழத்தினுடைய நன்மைகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். விட்டமின் சி நிறைய இருக்கிறதால கொய்யா பழம் வந்து ஆரஞ்சு பழத்தை விட நமக்கு 5 மடங்கு அதிகமாக நமக்கு பலனை தருதுங்க. நம்ம உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரித்து நமக்கு இது ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லை, நோய் தொற்றுக்களுக்கும் நம்மளுக்கு வராமல் பயன்படுதுங்க. நோய் தொற்று ஏற்படாமல் இருந்தாலே நமக்கு நோய்கள் வராதுங்க. மழை காலத்துலேயும் சரி, வெயில் காலத்துலேயும் சரி, நோய் தொற்றுக்களில் இருந்து பாதுகாக்கிறதுக்கு இந்த கொய்யாப்பழம் ஒரு சிறந்த தீர்வாக நமக்கு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நீரிழிவு நோயாளிகளுக்குங்க. சர்க்கரை நோய் இப்போ பெரும்பாலும் நிறைய பேருக்கு வருது, சின்ன வயசுலேயே வருது. அதனுடைய காரணம் என்னென்னா நம்ம சாப்பிடக்கூடிய ஜங்க் ஃபுட்டு தாங்க. நம்ம எப்பயுமே வந்து கொய்யாப்பழம் வந்து சீப்பாக கிடைக்கிறதால நம்ம அதை சாப்பிட்றதில்ல. நீங்கள் நீரிழிவு நோயாளிகள் நம்ம வந்து தினமும் கொய்யாப்பழம் சாப்பிடுவதால் என்னென்ன நன்மை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொய்யாப்பழத்தில் அதிக நார் சத்து மற்றும் லோ கிளைசிமிக் இன்டெக்ஸ் இருக்கிறதால இது நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்றதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, கொய்யா இலை சாறு இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து நம்ம அதை வந்து டீ மாதிரி வச்சு குடித்தோம்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு வந்து நமக்கு கம்மியாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லை, இது இன்சுலின் வந்து இயற்கையாகவே நமக்கு அது அதிகமாக்கி விடுதுங்க. இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்கிறதால நம்ம கொய்யா பழத்தை எடுத்துக்கலாங்க. அடுத்த நன்மை என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செரிமானத்தை வந்து சரி பண்ணுதுங்க. கொய்யா பழம் வந்து நார் சத்துக்கள் நிறைந்து இருக்கிறதால இது வந்து தினமும் நம்ம எடுத்துக்கலாம். செரிமானம் சரியாக இருந்தாலே நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா நோய்களுமே நமக்கு வரவே வராதுங்க. ஏன்னா நாம் என் ஜான் உடம்புக்கு வயிறு தாங்க பிரதானம். அதனால் வந்து கொய்யா பழத்தை நம்ம சாப்பிட்டுட்டு வர்றதால குடலில் இருக்கக்கூடிய மலச்சிக்கல், அதில் இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் அகற்றி நம்மளை மேலும் வந்து நல்லா இந்த கொய்யாப்பழம் ஊக்குவிக்குதுங்க.
அடுத்த பலன் மாதவிடாய் வலியிலிருந்து குறையிறது தாங்க. இதனுடைய பலன் பார்க்கலாம். பெண்கள் வந்து பெரும்பாலும் கொய்யா இலைச்சாற்றை வந்து தினமும் நம்ம எடுத்துகிட்டு வரலாம். நிறைய பேருக்கு வந்து பீரியட்ஸ் வரும்போது நிறைய பெயின் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த பீரியட்ஸ் காலங்களில் கொய்யா இலைச்சாறு நம்ம டீ வச்சு குடிச்சிட்டு வந்ததுன்னா இதனுடைய வலியில் இருக்கக்கூடிய பெயின் ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்களால டாலரேட் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். அந்த பெயின் வந்து இந்த டீ வந்து சரி பண்ணுது. கொய்யா பழத்தை நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வரலாங்க. சில சமயத்தில் வந்து வலி நிவாரண மாத்திரைகளை நம்ம சாப்பிட்றாங்க. அதெல்லாம் வந்து அப்போதைக்கு வலி கேட்கும். ஆனால் வந்து தீர்வை வந்து நிரந்தர தீர்வு கிடையாது. நீங்கள் கொய்யா பழத்தை டெய்லி எடுத்துகிட்டு வரும்பொழுது இந்த மாதவிடாயில் வரக்கூடிய வலிகளை வந்து குறைக்கலாம். அது மட்டும் இல்லை, கர்ப்பப்பை வந்து நல்லா அவங்களுக்கு எப்பயுமே வந்து ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு இந்த கொய்யா இலைச்சாறும் உடைய டீ வந்து பயன்படுதுங்க. அடுத்து கொய்யா பழம் என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். புற்றுநோய் செல்களை வந்து இதை அழிக்கிறது தாங்க இதனுடைய வேலை. கொய்யா பழத்தை வந்து அதனுடைய இலைகளை வந்து நம்ம நான் சொன்ன மாதிரி கொய்யா இலை சாறு, அதனுடைய பொடி அதெல்லாம் எடுத்துக்கலாங்க. கொய்யா இலை சாறில் இருக்கக்கூடிய புற்றுநோய்களை எதிர்ப்பு சக்தி பண்பு அதிகமாக இருக்குது. கொய்யா இலை சாறில் இருக்கக்கூடிய உயிரணுக்கள் அதனுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை தடுக்கிறதால புற்றுநோய் செல்களை அழிக்குதுங்க. இதை நான் கொய்யா பழத்தை நம்ம எப்பயுமே எடுத்துகிட்டு வரலாம். ஆரோக்கியமான வாழ்வுக்கு நம்ம எப்பயுமே டெய்லி கொய்யா பழத்தை எடுத்துகிட்டு வரலாம். மார்க்கெட்டில் நிறைய இடங்கள்ல நமக்கு கொய்யா பழம் கிடைக்குதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பொட்டாசியம் மற்றும் சோடியம் நிறைந்திருக்கிறதால கொய்யா பழத்தை நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்க உதவுது. கொலஸ்ட்ராலோடைய அளவுகள் இப்போலாம் நிறைய பேருக்கு கொலஸ்ட்ரால் இருக்குது. அதனுடைய அளவுகள் வந்து இந்த கொய்யா பழம் வந்து குறைக்குதுங்க. நல்ல கொலஸ்ட்ரால் வந்து ஊக்குவிக்குது. நம்ம நல்ல கொலஸ்ட்ரால்னு சொல்லக்கூடிய HDLன்னு சொல்லுவோம். அதுதான் வந்து நல்ல கொலஸ்ட்ராலு. இதனுடைய லெவலை வந்து அதிகரிக்கிறதுக்கு கொய்யா இலையில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் விட்டமின்கள் வந்து நிறைஞ்சு இருக்கிறதால நமக்கு வந்து இயற்கையாகவே நம்ம சாப்பிட்டுட்டு வரும்பொழுது கொலஸ்ட்ராலோடைய லெவல் வந்து குறையுதுங்க. அது மட்டும் இல்லை, இதயத்தை வந்து ஃப்ரீ ரேடிக்கலால் ஏற்படும் தீங்குகளிலிருந்து இந்த கொய்யா இலையும் கொய்யா இலைச்சாறும் கொய்யா பழமும் நமக்கு பயன்படுதுங்க. அது மட்டும் இல்லை, நம்மளோட இதயத்தை பாதுகாப்பாக வைத்திருக்கிறதுக்கு உதவுதுங்க. இதயம் வந்து இப்பொழுது இருக்கிறதுல உயர் ரத்த அழுத்தத்திலிருந்து பாதுகாக்கவும் மற்றும் பல நோய்களிலிருந்து தீர்வாகவும் இந்த கொய்யா பழம் மற்றும் கொய்யா இலைச்சாறு நமக்கு பயன்படுது. கொய்யாவில் வந்து கலோரி வந்து குறைவாகவும் ஃபைபர் சத்து அதிகமாக இருக்கிறதால இந்த வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம இதை எடுத்துக்கலாம். இது வளர்ச்சிதை மாற்றத்தை வந்து சீராகவும் எடையை வந்து கட்டுக்குள்ளே வைக்கவும் எடை இழப்புக்கு இந்த கொய்யாப்பழம் சிறந்த தீர்வாக இருக்குதுங்க. கொய்யா பழத்தை வந்து 37 கலோரிகள் உள்ளதுங்க. உங்கள் தினசரி நம்ம எடுத்துக்கூடிய நார் சத்து வந்து 12% மட்டுமே குறைந்த கலோரியில் சிற்றுண்டியில் இருக்குது. நம்ம அதிக கலோரி வந்து கொண்ட ஸ்நாக்ஸ்களை வந்து நம்ம எடுக்காமல், நிறைய டயட்டில் இருக்கக்கூடிய இந்த ஜங்க் ஃபுட்டெல்லாம் எடுத்துக்காமங்க, வறுத்தது பொரிச்சதெல்லாம் எடுக்காமல் இந்த மாதிரி நம்ம எப்போ நமக்கு பசிக்குதோ அந்த சமயத்தில் கொய்யாப்பழம் ஒன்று எடுத்து சாப்பிட்டோம்னா நமக்கு சுறுசுறுப்பாகவும் இருப்போம், அதே சமயத்தில் ஆரோக்கியமாகவும் இருக்குங்க.
விட்டமின் B6 மற்றும் B3 அதிகம் இருக்கிறதால கொய்யா பழத்தில் வந்து டயட்டில் நம்ம சேர்த்துக்கலாங்க. இது வந்து மூளைக்கு ரத்த ஓட்டத்தை வந்து மேம்படுத்துவதோடு நரம்புகளை வந்து ரிலாக்ஸாக வைக்கிறதுக்கு உதவுதுங்க. அது மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கு நம்ம சின்ன வயசுலேருந்து அவங்க நிறைய பழங்களை எடுத்துக்கிட்டாலும் கொய்யா பழத்தை மட்டும் எடுத்துக்க மாட்டாங்க. கொய்யா பழத்தில் நிறைய கலரில் இருக்குது, சிகப்பு கலரில் இருக்குது, மஞ்சள் கலரில் இருக்குது, இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் இருக்குது. நம்ம எந்த டைப் எடுத்துக்கிட்டாலும் கொய்யா பழத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். கலர் தான் மாறி இருக்கிறதும் அதனுடைய சத்துக்கள் வந்து எப்பயுமே அப்படியே தான் இருக்கும். நம்ம அது மட்டும் இல்லை, ஆரோக்கியமான சருமம் வந்து நம்ம வேணும் அப்படின்னும்போது நம்மளுடைய சருமத்தை வந்து சேதத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கு இந்த கொய்யா பழம் பயன்படுதுங்க. சரும சுருக்கங்களை வந்து குறைக்கவும் பயன்படுது. அந்த காலத்தில் இருக்கிற பாட்டி தாத்தாங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு சுருக்கங்கள்லாம் வராது. ஏன்னா அவங்க வந்து எப்பயுமே கொய்யா பழம் வந்து மலிவாக அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய தோட்டங்களே வச்சுருப்பாங்க. அதை எடுத்து சாப்பிட்றதால அவங்க எப்பயுமே வந்து ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க. அந்த ஸ்ட்ரென்த்து இப்போ இருக்கிற காலகட்டங்களில் இருக்கக்கூடிய யாருக்குமே இருக்கிறதில்ல. அதுக்கு காரணம் என்னென்னா நம்ம கொய்யா பழங்களும் ஆரோக்கியமான சரிவிகித உணவுகளும் எடுத்துக்கொள்ளாததுக்கு தாங்க காரணம். அதனால் நம்ம எப்பயுமே வந்து இந்த மாதிரி ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய கொய்யா பழங்களையும் மற்ற காய்கறி பழங்களையும் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, கரோட்டின், லைகோபின், விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி நிறைய கொய்யா பழத்தில் இருக்கிறதால நம்ம இதை எப்பயுமே தாராளமாக எடுத்துக்கலாம். பார்வை திறனை வந்து மேம்படுத்துறதுக்கு கொய்யா பழம் ரொம்பவுமே பயன்படுது. எதனாலன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். விட்டமின் ஏ தாங்க பார்வை திறனுக்கு அதிகமாக இருக்கிறது. கண் ஆரோக்கியத்துக்கு வந்து சிறப்பாக இருக்கிறதுக்கு எப்பயுமே விட்டமின் ஏ தேவைப்படுது. இந்த விட்டமின் வந்து கண் பார்வை வந்து குறையிறதுக்கு ரொம்பவுமே தடுக்குதுங்க. மற்றும் மேகுலா டீஜெனரேஷன் மற்றும் கண்புரை உள்ளிட்ட பல நோய்களிலிருந்து பாதுகாக்கவும் இந்த கொய்யாப்பழம் பயன்படுது. இந்த கொய்யா பழத்தில் இவ்வளோ சத்துக்கள் இருக்குதான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம நிறைய ஆராய்ச்சி பண்ணுறவங்கெல்லாம் வந்து கொய்யா பழத்தை எடுத்துக்கோங்க, மலிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஆராய்ச்சி கட்டுரையை எழுதி வந்து விட்டுருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற நம்ம கொய்யா பழத்தை நம்மளுடைய மலிவாக கிடைக்கக்கூடிய கொய்யா பழங்களை நம்ம வீட்டு தோட்டங்களில் இருக்கக்கூடிய கொய்யா பழங்களை நம்ம எடுத்துக்கிட்டு வரலாங்க. சின்ன வயசுலேருந்தே குழந்தைகளுக்கு இது கொடுத்து நம்ம அவங்கள ஊக்குவிக்கலாம். கொய்யா பழத்துடைய நன்மைகளை நம்ம நிறைய பார்த்துருப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் நிறைய பெனிஃபிட்ஸ் வீடியோ இருக்குது, செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Wish happy cooking friends.